ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே போயிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சவுகார்பேட்டில் இருக்க ஏகாம்பர ஈஸ்வரர் கோவிலுங்க. இவங்களை பார்த்தாவே, இந்த கதவை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமான கோவில் சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ பெருசாக அழகாக காட்சி கொடுக்குறாங்க இந்த கதவுங்களே. உள்ளே போனீங்க அப்படின்னா நல்லா கொலுவெலாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுவாமி பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக அழகாக இருக்கார். அவங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடே பார்த்தீங்கன்னா ஒரு காமாட்சி அம்மன் ரொம்ப சூப்பராக காட்சி கொடுக்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரக்கு புடவை சாத்தியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் நல்ல ஒரு தரிசனம் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. மன நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வரச்சேன். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ வீக்ஸ் தான் ஆயிருக்கான். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. கண்டிப்பாக சென்னைக்குள்ளே ஒரு கோவில், அமைதியான கோவில் எங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாரிஸ்குள்ளே இருக்கிற இந்த ஏகாம்பர ஈஸ்வரர் சூப்பரான காட்சி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் தரிசனம் வாங்கிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி இந்த கோவிலை வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அருள் கிடைக்கணும், அம்பாலோட அருளும் ஈஸ்வரனுடைய அருளும் கிடைக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Bye bye.